அதுக்கு பதிலாக நல்ல நம்பர்கள் எடுத்து கொடுத்து எத்தனையோ பேரை மாற்றி வாழ்க்கையை வெற்றி வெற்றி அடைய செய்ய வச்சுருக்கோம். வாழ்க்கையில் எல்லாரும் ஜெயிக்க வச்சுருக்கோம் இந்த ராஜநிலை நம்பர்கள் மூலயமா. அதே மாதிரி இந்த ராஜநிலை நம்பர்களை பயன்படுத்தி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இதுவும் வந்து நம்ம வந்து வெற்றி அடைய செஞ்சு வச்சுட்ருக்கோம். ஒருத்தருக்கு ஏடிஎம் நம்பர், அவங்களுடைய பாஸ்வேர்டு போடுறாங்க, ஏடிஎம் கார்டு நம்பர், அந்த நம்பரை மாற்றி கொடுத்தா வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மொபைல் லாக் நம்பர் மாற்றி கொடுத்தா வெற்றி அடைகிறாங்க. அவங்களுடைய வாகன நம்பர், ஒருத்தவங்களுக்கு வண்டி நம்பர் வச்சு மாற்றி கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க நல்லா வெற்றி அடைகிறாங்க. அது மாதிரி ஒவ்வொருதுல இந்த ராஜநிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான விஷயங்களாக இருக்குது. இந்த ராஜநிலையில் வந்து நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னா நல்ல மொபைல் நம்பர் உங்கள் கையில் இருக்கா, வரம் எந்த எண் உங்கள்கிட்ட வரம் இருக்குது, யாருக்காவது தொண்ணூத்தஞ்சுங்கிற நம்பர் இருக்கா, அவங்க சிறப்பாக இருப்பாங்க. இது நம்பர்கள் வந்து உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சுன்னு யாருக்கு இருக்கோ, யாரோட மொபைல் நம்பர்லாம் தொண்ணூத்தஞ்சுன்னு இருக்கோ அவங்களாம் நல்லா வெற்றி அடைகிறாங்க. பணம், பதவி, புகழ், அதாவது வந்து எல்லாமே கிடைக்கிது. கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கிது. தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சுலாம் இருக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு நல்ல விதமாக இருக்காங்க. யாருடைய வண்டி நம்பர்லேயோ வாகனத்திலேயோ ஃபோன் நம்பர்லேயோ முப்பத்தி ரெண்டாம் நம்பர் இருக்குதுன்னா அவங்க எல்லாமே இழந்ததெல்லாம் ஜெயிச்சிருவாங்க, இழந்ததெல்லாம் மீட்டு எடுத்துக்குவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க. ஆரம்பத்தில் சாதாரண மனிதன் போல இருப்பாங்க. பின்னாடி போக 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 இந்த முப்பத்தி ரெண்டாம் எண் வந்து வளர்ச்சியை கொடுத்து வெற்றியை உண்டாக்கி கொடுத்துரும். உதாரணமாக சேலம் ஆர்ஆர் பிரியாணி, அவர் வேணால் நீங்கள் காரை செக் பண்ணிங்க. சேலம் ஆர்ஆர் பிரியாணி தமிழ்ச்செல்வன் சார்னு இருக்காங்க. அவர் யூடியூப் சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவருடைய கார்லாம் எல்லா காரும் ஒயிட்டு தான், எல்லா காரும் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு, எல்லா காரும் அவர் கார் நம்பர் பார்த்தீங்கன்னா எல்லா காரும் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு தான்.